Hey guys, welcome back to our channel. இறுதி வீடியோவில் கேட்கப்பட்ட சிறப்பு வினா, இந்தியாவின் எந்த மாநிலத்தில் புஷ்கர் ஒட்டக சந்தை நடைபெறுகிறது? இதற்கு சரியான விடை டி ராஜஸ்தான். சரியாக விடையளித்த நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய வீடியோவில் 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற முக்கிய அம்சங்கள் தொடர்பான பொதறிவு வினாக்கள் பாகம் 1. மொத்தம் 10 வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை முடிந்தளவு நிறுத்தாமல் விடையளிப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பயிற்சியாக இருக்கும். மறக்காமல் வீடியோ இறுதியில் கமெண்டில் சொல்லுங்கள், 10க்கு எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக விடையளித்தீங்கன்னு. போட்டி பரீட்சைகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைய முதலாவது வினா, 2025ஆம் ஆண்டு மரண தண்டனையினை இல்லாதொழித்த முதல் ஆப்பிரிக்க நாடு எது? A Zimbabwe, B Gabon, C Egypt, D Nigeria. சரியான விடை ஏ சிம்பாப்வே. வினா 2, உலக தியாக தினமாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட தினம் எது? ஏ ஜனவரி 30, பி செப்டம்பர் 11, C December 21, D October 24. சரியான விடை சி டிசம்பர் 21. வினா 3, உலக சமாதான சுட்டெண்ணில் முன்னிலை வகிக்கும் நாடு எது? A Finland, B New Zealand, C Iceland, D Switzerland. சரியான விடை சி ஐஸ்லாந்து.
வினா 4. அண்மையில் காலமான இந்தியாவின் 14வது பிரதமரின் பெயர் என்ன? A Morarji Desai, B Vajpayee, C மன்மோகன் சிங், டி நரேந்திர மோடி. சரியான விடை பி மன்மோகன் சிங். வினா 5. 2025 பிரிக்ஸ் கூட்டமைப்பில் 10வது உறுப்பினராக இணைந்து கொண்ட ஆசிய நாடு எது? A Vietnam, B Indonesia, C தென்கொரியா, டி பங்களாதேஷ். சரியான விடை பி இந்தோனேசியா. வினா 6. செயற்கை நுண்ணறிவினால் இயக்கப்படும் முதல் மருத்துவமனை எந்த நாட்டில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது? A America, B India, C Japan, D China. சரியான விடை டி சீனா. வினா 7. இன்டர்போல் எனப்படும் சர்வதேச போலீஸ் அமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? A France, B Switzerland, C Australia, D Belgium. சரியான விடை ஏ பிரான்ஸ். வினா 8. 2024இல் நேட்டோவின் 32வது உறுப்பினராக இணைந்து கொண்ட நாடு எது? A Ukraine, B Finland, C Poland, D Sweden. சரியான விடை டி ஸ்வீடன்.
வினா 9. 2025இல் புற்றுநோய்க்கான தடுப்பூசியினை கண்டுபிடித்ததாக அறிவித்த நாடு எது? A China, B Russia, C America, D India. சரியான விடை பி ரஷ்யா. இன்றைய 10வது மற்றும் இறுதி வினா. 2025ஆம் ஆண்டு உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு என்ற பட்டத்தினை பெற்ற நாடு எது? A Japan, B America, C Singapore, D Germany. சரியான விடை சி சிங்கப்பூர். இன்றைய வீடியோக்கான சிறப்பு வினா. தங்க நாடு என அழைக்கப்படும் தென்கிழக்காசிய நாடு எது? A Singapore, B Indonesia, C Thailand, D Myanmar. இதுக்குரிய விடையை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சரியாக விடையளிக்கிறீங்கன்னு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணுங்கள். TNPSC போன்ற போட்டி பரீட்சைகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதை போல பயனுடைய வீடியோவில் சந்திப்போம். Thank you.